அனைவருக்கும் வணக்கங்க. குட்டிச்சாத்தான் மாந்திரீக பயிற்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு பயிற்சி 3, மூணாவது பயிற்சியில் பார்க்க போகிறது எந்த தெய்வத்தை முதலில் சித்தி செய்ய வேண்டும். சரிங்களா? முதல்ல நீங்கள் ஒரு காரியம் செய்யும்போது அதுக்கு ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்கணும். இப்படி அந்த காரியத்தை சித்தி செய்வதற்காக அனுகிரகம் கொடுக்கக்கூடிய தெய்வங்களில் முதல்நிலை பட்டியலில் இருப்பது பகவதி, பகவதி அம்மன். இந்த தாயை தான் முதல்ல சித்தி செய்ய சொல்லுவாங்க. ரெண்டாவது குல தெய்வம், இது ரெண்டாவது. மூணாவது பார்த்தீங்கன்னா கருப்பு சாமி. இந்த தெய்வங்களை தான் முதலில் நீங்கள் சித்தி செய்ய சொல்லுவாங்க எல்லா மாந்திரீகர்களும். இதில் முதல்ல சொல்கிறது பகவதி. ஏன்னு பார்த்தீங்கன்னா பகவதி சித்தி எளிமையாக சித்தியாகும். அதே மாதிரி அனைவரும் செய்யலாம், அனைவரும் செய்யலாம். குலதெய்வம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும், இதுதான் என் குலதெய்வம்னு தெரியணும். ஸோ குலதெய்வம் சித்தி நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அடுத்தது கருப்புசாமி. கருப்புசாமிங்கிறது கொஞ்சம் பத்தியமாக இருந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை வீடுகளில் செய்யக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் முதல்ல மாந்திரீகம் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் முதல்ல நீங்கள் பகவதி அம்மனை சித்தி செய்து வைத்து கொள்ள வேண்டும். இதுக்கு எந்திரம் இருக்குது, மந்திரம் இருக்குது. இந்த ரெண்டையும் நீங்கள் முறைப்படி சித்தி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்நாளிலே கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நீங்கள் செய்கிற காரியத்துக்கெல்லாம் பகவதியின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பயிற்சியில் பகவதியினுடைய எந்திரத்தை பற்றியும் மந்திரத்தை பற்றியும் எப்படி சித்தி பண்ணணும், எத்தனை நாள் சித்தி பண்ணால் உங்களுக்கு இது சித்தியாகும் அப்படிங்கிற முழு விரிவான விளக்கத்தை நான் சொல்கிறேன் அடுத்த பதிவில். நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி மாந்திரீகங்களை கற்றுக்கணும் ப்ராப்பராக அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலோட இணைந்து இருங்கள். அப்போ தான் உங்களால் முழுமையான உண்மையான மாந்திரீகத்தை கற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்மளோட சேனலோட இணைந்திருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.